அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஆவணி மாதத்தில் வருகின்ற இரண்டு சதுர்த்தி விரதங்களும் முக்கியமானவை. எனினும் விநாயகர் சதுர்த்தி விரதமே அதிவிசேஷமானது. பரமசிவன் கணேசனை கணங்களின் தலைவனாக கணபதியாக நியமித்தார். அவருக்கு அனிமா மகிமா முதலிய அஷ்ட சித்திகளையும் மனைவிகளாக பிரம்மதேவன் அளித்து கணபதியை பலவாறு துதி செய்தார். கணபதியும் மகிழ்ந்து பிரம்மனை வேண்டிய வரம் கேள் என்று கூற, பிரம்மன் என் படைப்பெல்லாம் தங்கள் அருளால் இடையூறின்றி நிறைவேற வேண்டும் என்று வரம் கேட்க விநாயகரும் பிரம்மனுக்கு வரமளித்தார். பூஜையில் பிரம்மன் அளித்த மோதகங்களை கையில் எடுத்துக்கொண்டு உயர கிளம்பி உலகெல்லாம் சுற்றி சந்திரலோகம் சென்றார். அங்கு பெருத்த தொந்தியும் ஒடிந்த தந்தமும் நீண்ட தும்பிக்கையும் கையில் கொழுக்கட்டையும் தாங்கி வருகின்ற விநாயகனைக் கண்டு சந்திரன் வாய்விட்டு சிரித்து பரிகசித்தான். அதை பார்த்த விநாயகர் கோபம் கொண்டு, ஏ சந்திரனே, நீதான் அழகன் என்று கர்வம் கொண்டிருக்கிறாய். இன்று முதல் உன்னை யாரும் பார்க்கக்கூடாது. அப்படி யாராவது உன்னை பார்த்தால் அவர்களுக்கு வீண் அபவாதம் ஏற்படுவதாக என்று சபித்தார். சந்திரனும் ஒளிமழுங்கி தண்ணீருக்குள் ஆம்பல் மலரில் மறைந்தான். சந்திரன் அழிந்ததைக் கண்டு வருந்திய தேவர்களும் முனிவர்களும் இந்திரன் தலைமையில் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மனோ தானோ ருத்திரனோ விஷ்ணுவோ இதற்கு ஒன்றும் செய்ய முடியாதென்றும் கணபதியையே சரணடைவதுதான் ஒரே வழியென்றும் கூறினார். எந்த முறையில் வழிபட்டால் சந்திரனின் சாபம் நீங்கும் என்று தேவர்கள் கேட்க, ஒவ்வொரு கிருஷ்ண பச சதுர்த்தியன்றும் பௌர்ணமிக்கு பின் வருவது விரதம் ஏற்று பல வகையான பழங்கள், அப்பம், மோதகம் இவைகளுடன் சித்ரானங்கள் முதலியவற்றை கணபதிக்கு அளித்தால் எண்ணிய வரங்களை அளிப்பார் என்று பிரம்மன் கூறினார். பிறகு தேவர்கள் பிரகஸ்பதியை சந்திரனிடம் அனுப்பி விவரம் தெரிவித்தனர். சந்திரனும் இந்த முறையில் பூஜை செய்ய கணபதியும் மகிழ்ந்து பால கணபதியாக விளையாட்டு விநாயகனாக அங்கே காட்சியளித்தார். சந்திரனின் மனம் களிப்புற்று அவரை பணிந்து, தவம் காரணம் காரண காரணானாம் ஷோமஸ்வ மே கர்வ கிருத்தம் ஷாஹாஸ்யம் என்று தன் செயலுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டான். பிரம்மாதி தேவர்களும் சந்திரனுக்கு கணபதியிட்ட சாபத்தை நீக்கியருள வேண்டினர். கணபதியும் அவ்வாறே சாப விமோச்சனம் அளித்தார். ஒவ்வொரு கிருஷ்ண பச சதுர்த்தியிலும் மோதகம், அப்பம் முதலியவைகளுடன் என்னை பூஜித்த பின் ரோகிணியுடன் கூடிய சந்திரனான உன்னை பூசிப்பவர்களுக்கு கஷ்ட நிவாரணம் செய்கிறேன் என்று விநாயகரே கூறினார்.
இதுதான் சங்கடகர சதுர்த்தி எனப்படுகிறது. பொதுவாக சதுர்த்தி தினங்கள்ல சந்திரனை கண்டால் ஓர் ஆண்டு வரை தொடர்ந்து வீண் அபவாதங்கள் வந்து சேரும் என்பது சிலரின் நம்பிக்கை. ஆண்டுதோறும் ஆவணி மாத சுக்ல சதுர்த்தியன்று மண்ணாலான என் உருவத்தை பொன்னால் செய்த பாவனையுடன் அமைத்து பல பூக்களால் பூஜித்த பின் இரவில் கண் விழித்து முறையாக பூஜித்தால் அவ்வாறு செய்பவனுக்கு அவன் தொடங்கிய காரியத்தில் வெற்றியையும் சகல காரியங்களில் சித்தியையும் அளிக்கிறேன் என்று விநாயகரே சந்திரனுக்கு கூறுவதாக அமைந்துள்ளது. சியமந்தக மணி என்ற ரத்தினத்தின் காரணமாக பல அபவாதங்களுக்கு ஆளான கிருஷ்ணனுக்கு நாரதர் இக்கதையை கூறி கிருஷ்ணனே சங்கடஹரண சதுர்த்தி பூஜை செய்து அவப்பெயர் நீங்க பெற்றார் என்று அறிகிறோம். இந்து மக்கள் அனுஷ்டிக்கின்ற விரதங்களில் விநாயகர் சதுர்த்தி விரதம் முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத சுக்ல பட்ச சதுர்த்தி திதியன்று விநாயகர் சதுர்த்தி அனுஷ்டிக்கப்படுகின்றது. அன்றைய தினம் உலகெங்கும் உள்ள இந்துக்கள் பயபக்தியோடு விநாயக வழிபாடு இயற்றி உண்ணா நோன்பிருந்து தான தர்மங்கள் செய்து கொண்டாடுகின்றனர். நாட்டுக்கு நாடு அந்த கொண்டாட்டங்கள் வேறுபட்ட முறைகளில் கொண்டாடப்படுவதை காணலாம். ஆவணி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தி தினத்துல அதிகாலையில் எழுந்து மூஷிக வாகனனை முழு மனதோடு நினைத்து நீராட வேண்டும். பூஜை அறையில சுத்தமான மணப்பலகை வைத்து அதன் மீது கோலம் போடுங்க. அதன் மேல் தலைவாழை இலை ஒன்றை வடக்கு பார்த்து வைத்து அதன் மேலே பச்சரிசியை பரப்பி வைங்க. அதன் பின்னர் பூஜை செய்யுங்க. பிள்ளையார், விக்னேஸ்வரர், கணேசர், கணபதி, கணாதிபர், ஐங்கரன், ஏரம்பன், இளம்போதரர், குகாக்கிரசர், ஸ்கந்த பூர்வசர், மூத்தோன், ஒற்றை மருப்பினன், மூஷிக வாகனன், வேலமுகன், கயமுகன், ஓங்காரன், பிரணவன் போன்ற இன்னும் பல நாமங்கள் விநாயகருக்கு வழக்கில் உள்ளன. இவற்றுள் விநாயகர் என்பது மேலான தலைவர் என அர்த்தப்படும். தனக்கு மேலாக ஒருவர் இல்லாதவர் என பொருள்படும். அதுபோலவே விக்னேஸ்வரர் என்றால் இடையூறுகளை நீக்குபவர் என்றும், ஐங்கரன் என்றால் தும்பிக்கையுடன் சேர்த்து ஐந்து கரங்களை உடையவர் எனவும் அர்த்தப்படும். கணபதி என்பது கணங்களுக்கு அதிபதி என்று பொருள்படும். இதே போல மாதாந்தம் கிருஷ்ண பட்சத்தில் வருகின்ற சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி என்பர். விநாயகரை துதிப்போரின் சங்கடங்களை அவர் நீக்கி அருளுவார் என்பதனால் அத்தினத்தில் வருகின்ற விரதத்தை சங்கடகர சதுர்த்தி விரதம் என்கின்றனர். இருந்தும் ஆவணி மாதத்தில் வருகின்ற கிருஷ்ணபட்ச சதுர்த்தியை சங்கடகர விநாயக சதுர்த்தி என்று வழங்குவர்.
வீடுதோறும் களிமண்ணால் செய்த பிள்ளையார் சிலைகளை வண்ணக் குடையுடன் வாங்கி வந்து எருக்கம்பூ அணிவித்து அருகம்புல், செவ்வந்தி, மல்லிகை, அரளி போன்ற மலர்களால் அர்ச்சனை செய்வது வழக்கம். ஐங்கரனுக்கு விருப்பமான கொழுக்கட்டை, அப்பம், சுண்டல், வடை, அவல், பொரி என நிவேதனங்கள் செய்கின்றோம். வாழை, திராட்சை, நாவல், விளாம்பழம், கரும்பு துண்டுகள், ஆப்பிள் என மிகவும் பிரியமுடன் தும்பிக்கையானுக்கு அளிக்கின்றோம். அறிவு தெளிந்த ஞானம் முதலியவற்றை அளித்து எடுத்த செயல்கள் தடைவரா வண்ணம் காத்தருள வேண்டுகிறோம். பாலும் தெளிதீனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா என்று ஔவையார் பாடியது போல் இறைவனை வாழ்வில் நலம் பெற வேண்டி நிற்கின்றோம். மறுநாள் புனர்பூஜை என்று சொல்லப்படும் சிறு பூஜை செய்து நல்ல நேரம் பார்த்து பிள்ளையார் சிலைகளை எடுத்துச் சென்று கிணற்றிலோ குளத்திலோ ஆற்றிலோ விட்டுவிடுவது வழக்கம். இவ்வாறு ஆண்டுதோறும் நாடெங்கும் ஏன் உலகெங்கும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகின்றது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.